ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று இரவு அதிசயம் நடக்கும் என் செல்லமே. உன் கஷ்டத்திற்கு கடைசி நாள் இது. உன் சாயப்பா சொல்வதை ஒரே ஒரு முறை கேள். இந்த பிரபஞ்சத்தில் எந்த பொருளும் எந்த உறவும் யாருக்குமே நிரந்தரமில்லை. ஆனால் உன்னுடைய எண்ணத்தால் விளையும் செயல்பாடுகள் மட்டுமே எப்பொழுதும் நிரந்தரம். புரிகிறதா? வாழும் வரை நீ செய்கின்ற செயல்கள் நிரந்தரம். எனவே எந்த ஒரு சூழ்நிலையிலும் நிதானமாக பொறுமையாக யோசித்து செயல்படு. என் செல்லமே, சிற்றின்ப வாழ்க்கை உன் உடல் எண்ணத்தை ஆனந்தப்படுத்தும். ஆனால் பேரின்ப வாழ்க்கை உன்னையும் உன்னை சார்ந்தவர்களையும் ஆனந்தப்படுத்தும். பந்தம், பாசம், பணம் இவையெல்லாம் நீ வாழும் வரை மட்டும்தான் உன்னோடு இருக்கும் என்பதை மறந்து விடாதே. ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன் என் செல்லமே, அன்பு, நன்றி, கருணை இவை மூன்றும் சேர்ந்து அதன்படி நடந்து கொண்டால் ஏன் நீ மடிந்தாலும் உனது செயல் எல்லோர் மனதிலும் வாழும். இருப்பதை வைத்து வாழ கற்றுக்கொள். ஏனென்றால் உன்னை தேடி எது வருமோ அது கண்டிப்பாக வரும். செல்வமும் சுபிட்சமும் நிலையற்றவை. புரிகிறதா? இந்த உடல் அழிவிற்கும் மரணத்திற்கும் உட்பட்டது. இதை உணர்ந்து இம்மை மறுமை பொருட்கள் மீதுள்ள பற்று அனைத்தையும் விட்டு விட்டு உனது கடமையை மட்டும் செய். எதிர்பார்த்து வாழ்ந்து ஒவ்வொரு நிமிடமும் ஏமாந்து விடாதே. ஏமாற்றம் அடைய வேண்டாம். நீ உன் கடமைகளை கவனமாக செய்து வா. உன்னுடைய குறிக்கோளை நீ நிச்சயமாக அடைவாய். புரிகிறதா என் செல்லமே? வாழ்வில் தோல்விகளை கடந்து லட்சியத்தை அடைய வேண்டும் என்றால் தெளிந்த அறிவோடும் விழிப்போடும் இருக்க வேண்டும். பேராசையை நிறை மனமாகவும், சினத்தை பொறுமையாகவும், கடும் பற்றை ஈகையாகவும், முறையற்ற பால்வேட்பை கற்பாகவும், தாழ்வு மனப்பான்மையை நேர்நிறை உணர்வாகவும், வஞ்சகத்தை மன்னிப்பாகவும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இவ்வாறு இருந்தால் நிச்சயமாக வாழ்க்கையில் தோல்விகளை கடந்து உனக்கான லட்சியத்தை அடைய இதுதான் வழி. தனக்கும் பிறர்க்கும் தற்காலத்திலும் பிற்காலத்திலும் அறிவிற்கும் உடல் வளர்ச்சிக்கும் வருத்தம் எழாத அளவிலும் முறையிலும் செயலாற்றினால் நீ நிச்சயம் உனக்கான தடைகளை தகர்த்து வெற்றி அடைவது இந்த பிரபஞ்சத்தில் இன்பமாக வாழலாம்.
என் செல்லமே, உன்னுடைய முக்கிய குறைபாடு எதுவென்றால் நீ யோசித்து தீர்க்கமாக எடுத்த முடிவை செயல்படுத்துவதற்கு பதிலாக மீண்டும் அதை பற்றி ஆலோசித்து கொண்டும் அதையே பேசிக்கொண்டும் இருக்கிறாய் என்பதுதான் உன்னுடைய முக்கிய குறைபாடு, பெரிய குறைபாடும் கூட. ஆகவே நடப்பவையெல்லாம் நன்மைக்கே என எடுத்துக்கொள், கவலைப்படாதே, நம்பிக்கையோடு செயல்படு. உனக்காக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தால் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிறுவப்பட்டிருக்கும். அப்படித்தானே? மனம் தளராதே, துணிந்து செல். இந்த பிரபஞ்சத்தில் கடவுள் அருளால் அனைவரும் தனித்திறன் கொண்டவர்கள். சிலர் மட்டும் அதை அறியாமல் தவறான பாதையில் அறிவு துணை கொண்டு பகுத்தறிவுடன் செயல்பட்டு ஆற்றல் பெருகும் நிச்சயமாக. நான் ஒன்று சொல்லட்டுமா என் செல்லமே? முன்பெல்லாம் நாம் இயல்பாக இருப்போம், நடிப்பது சிரமமாக இருந்தது. இப்போது எல்லோரும் நடிக்கிறோம், இயல்பாக இருப்பது சிரமமாக இருக்கிறது. நிம்மதியுடன் வாழ்கிறேன் என யாராலும் எளிதில் சொல்லப்படுவதில்லை, யாராலும் சொல்ல முடியாது. ஏனென்றால் வாழ்க்கை அவ்வளவு எளிதில் நிம்மதியை யாருக்கும் தந்து விடுவதில்லை. நம் வாழ்க்கையை சில காலம் மட்டுமே நினைத்த மாதிரி வாழ முடியும். அதற்கு பிறகு வாழ்க்கை நினைத்த மாதிரி தான் நாம் வாழ முடியும் என்பதே கசப்பான உண்மை. புரிகிறதா? இந்த உலகம் ஒரு பாடசாலை. இந்த உலகம் ஒரு பாடசாலை, படித்து தெரிந்து கொள். உள்ளம் ஒரு யாகசாலை, பட்டு தெளிவு கொள். இங்கு பாதைகள் வெற்றியை தீர்மானிப்பதில்லை, அதில் பயணிப்பவனே முயற்சிகளையும் வெற்றியையும் தீர்மானிக்கிறான். வெற்றிக்குத்தான் எல்லைகள், முயற்சிக்கு ஏது எல்லைகள்? என் செல்லமே, முயற்சித்து முயற்சி செய்து கொண்டே இரு. எதுவரை? உன் லட்சியத்தை அடையும் வரை. நம்பிக்கை என்பது உன் கையில் இருக்கும் வரை, வெற்றி என்பது உன் கை தொடுதூரம் தானே. முயலும் வெல்லும், ஆமையும் வெல்லும், ஆனால் முயலாமை என்றுமே வெல்லாது. ஆகவே தன்னம்பிக்கையுடன் முயற்சி செய்து கொண்டே இரு. வெற்றி என்பது நம்மை உலகிற்கு அறிமுகம் செய்வது, தோல்வி என்பது நம்மை நமக்கே அறிமுகம் செய்வது. உன்னை வெல்லும் தகுதி தோல்விக்கே இருக்கும்போது தோல்வியை வெல்லும் தகுதி உனக்கு இல்லாமலா போய்விடும். கவலைப்படாதே. ஆம் செல்லமே, இது உன் சாயப்பா சொல்லும் அருள் வாக்குத்தான். இன்று இரவு நிச்சயமாக பல அதிசயங்கள் நடக்கும். ஆம், உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.